விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
நேற்றைய தினம் அப்படி 2 மணி நேரத்துக்கு மேலாக கொழும்பில் கடும் மழை, வெள்ளத்தால் பல வீதிகள் மூழ்கியதை காணக்கூடியதா இருந்தது.
ம். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்தீர்கள்?
அந்த நேரத்தில் வீட்டில் அப்படியே இருந்து பார்த்து கொண்டே இருந்த, ரசித்துக் கொண்டிருந்த மழையை.
அந்த நேரத்தில் தான் நான் இங்கிருந்து புறப்பட்டேன். என்ன பாடுபட்டிருப்பேன் என்று யோசிச்சு பாருங்க.
நாங்க அதுக்கு முதலே ஓடி தப்பியாச்சு.
ம்.
மழை வர முதலே நான் வெளிக்கிடும் போதே 4:20 அப்படி அந்த நேரமே மழை வர்றதுக்கான அறிகுறிகள் எல்லாம் வந்துச்சு.
ம். ம். ம்.
போய் கொஞ்ச நேரத்தால சரி
ஆனா நேற்று இடி மின்னல் இருக்கு இல்ல பெருசா?
இருக்கையில நல்ல மழை.
அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குல்ல மழையால்.
அதே மாதிரி வெளி மாவட்டங்களிலும் கடும் மழை நவா.
ம்.
மன்னார்லையும் நண்பர் ஒருத்தர் கதைச்சிருந்தார், விடிய விடிய மழையா, நல்ல மழை, இப்பயும் மழை குணமா தான் கிடக்கு அப்படின்றாரு.
இப்ப கூட பாருங்க, கொழும்பு நகரை பொறுத்தவரையில பனி மூட்டமாக இருக்கிறது. பனியால் இப்ப கூட நாங்கள் எங்களுடைய இந்த 35வது மாடியிலிருந்து வெளியில பாக்குறோம். வெளியில ஒன்றும் தெரியல.
வெளியே ஒன்றும் தெரியல, அந்த மாதிரி இருக்கு.
தெரியுதா? இந்த கண்ணாடி வழியில ஏதாவது தெரியுதா உங்களுக்கு?
ஓ, பகல்ல காட்டு வெயில், இரவுல கடும் மழை, என்ன மாதிரி வித்தியாசமா இருக்கு இலங்கையோட காலநிலையெல்லாம்.
ம். அதுதான் காலநிலையை பார்த்து வெளிநாடுகள்லாம் குழம்பி போய் அந்த ஆளவந்தான் படம் மாதிரி, கடவுள் பாதி மிருகம் பாதி.
அதுதானே என்னண்டு புரிஞ்சு கொள்ளலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்க போறாங்க இந்த ஸ்ரீலங்கா.
அந்த நாயகன் படத்துல நீங்க நல்லவரா கெட்டவரான்னு கேட்கிற மாதிரி இலங்கையில என்ன காலநிலைன்றதை வெளிநாடுகள் பார்த்து குழம்பி போயிருக்கு. ஏன்னா வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வர்றதுக்கும் சில திட்டமிடல்கள் மேற்கொள்வாங்க தானே இந்த மாதிரி.
ஓ, இப்ப வந்திருக்கிறாங்க தானே நிறைய பேர் என்னவா. இப்ப நல்ல பனிமூட்டமா இருக்கு, குளிரா இருக்கு. இந்த டைம்ல ஒரு இஞ்சி பிளேண்டி அடிச்சா நல்லா இருக்குமா?
அப்படிதான் ரோட்ல அண்ணன் கதைப்பார்.
ஓ ஓ ஆனா இப்ப இஞ்சி கமலா இஞ்சி பிளேண்டியோட விலை இப்ப அதிகரிக்க போதான் நாங்க சொல்றோம்.
என்ன கமலா அண்ணன் கதைப்பார். கமலா அண்ணன்
ஆனா இஞ்சி போடாம இருக்கிற பிளேண்டி நார்மல் விலை, இஞ்சி போட்டா கடும் விலையாக இருக்க போகுது.
நாங்க இஞ்சி போடாம குடிப்போம்.
ஏன்னா இஞ்சி வந்து ஒரு கிலோ வந்து நேற்று எதுனா பாத்தீங்கன்னு சொன்னா 3200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டதாம்.
ம்.
அதே மாதிரி தேசிக்காய், சின்னம்மா தேசிக்காய் தண்ணி கரைச்சி குடிப்போமான்ற கதை தெரியுமா உங்களுக்கு?
ம். ம்.
அதே மாதிரி தேசிக்காய் தண்ணி இப்ப குடிக்கல.
ஓ, எல்லாம் அப்படிதான் பிரச்சனை போயிருக்கு. நிறைய உணவுகளை ஒதுக்கி வைக்க வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் உள்ளாக இருக்கிறோம். மற்றது நாங்கள் இந்த இடத்துல அந்த அஸ்ட்ராசெனிகா பற்றி பரபரப்பையும் சொல்லி ஆக வேண்டும்.
ஓ
அஸ்ட்ராசெனிகா நிறுவனம் ஏற்றுக்கொண்டதுதானே அந்த தடுப்பூசி ஏற்றுக்கொண்டவர்களுக்கு பக்க விளைவு என்றதை ஏற்றுக்கொள்றோம் என்று என்னடா நிறைய நாடுகளில் வழக்கு தொடுத்தார்கள்.
இது வருமா அப்படின்னு சொல்லி.
இப்ப இலங்கையர்களுக்கு ஒரு விதமான பயம் வந்திருக்கு.
ம் ம்
இப்ப அஸ்ட்ராசெனிகாவை நிறைய பேர் ஏற்றுக்கொண்டோம்
ஓ, இப்ப எனக்கு முன்னால காய்ச்சிட்டு இருக்கிறவரும் ஏற்றுக்கொண்டார்.
அந்த மாதிரி. ஆனா நான் பயப்படல. அப்ப இந்தியர்களை பற்றி நீங்க யோசிச்சு பாருங்களேன். இந்தியர்கள் முழுமையாகவே அஸ்ட்ராசெனிகாவை தான் ஏற்றுக்கொண்டார்கள்.
ம் ஓ
ஏனென்றால் கோவிஷீல்டு என்ற பெயர்ல அங்க வந்தது.
ம்
ஆனால் இதுல மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்றா, அஸ்ட்ராசெனிகா நிறுவனம் எதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது? இப்ப பிள்ளையா நிறைய பேர் புரிந்து கொண்டிருக்கிறாங்க.
ம்
அஸ்ட்ராசெனிகா நிறுவனம் எதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றா இப்போது? அதாவது அந்த தடுப்பூசியை பெற்றுக்கொள்கின்ற நேரத்தில் சில நேரங்களில் பக்க விளைவுகள் ஏற்படலாம் என்று. அப்ப இவ்வளவு காலத்துக்கு பிறகு வராது. அதாவது இப்ப நாங்கள் அந்த அஸ்ட்ராசெனிகா தடுப்பூசியை பெற்று நிறைய நாட்கள் ஆயிடுது, வருஷக்கணக்காயிடுது இப்ப.
ம் ஓ, 2-3 வருடம் ஆயிற்று.
ஆகவே ஏற்றும் போது இரத்த உறைவு ஏற்படலாம்.
ஆ
அந்த நேரத்துல தான் அந்த ஒவ்வாமை ஏற்பட்டு உங்களுக்கு அது ஒத்து வராம ஏதாவது பிரச்சனைகள் வரலாமே ஒழிய, மற்றபடி இப்படி ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு பிறகு அந்த தடுப்பூசியால பிரச்சனைகள் வராது என்றதை மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இலங்கை சுகாதாரத்துறையினரும் நேற்று தெளிவாக ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி சொல்லியிருக்கிறாங்க.
ம் அடடட. அப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு வந்த நியூஸ்ல குழப்பிட்டாங்க. குழப்பி குழம்பி வதந்திகள் பரப்பி.
குழப்பிட்டாங்க. அதுதான், ஏற்றும் போது பக்க விளைவு ஏற்பட்டு இறந்து போனவர்கள் பதிவாக இருக்கலாம், ஆனால் இப்போ அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது என்ற ஒன்றை மிக தெளிவாக பதிவு செய்து கொள்ள வேண்டியிருக்கிறது. தேவையற்ற பயம்தான் நிறைய ஆபத்துகளை ஏற்படுத்துமாம் என்றும் இலங்கையினுடைய சுகாதாரத்துறையினர் சொல்லியிருக்கிறார்கள்.
Super super.
இப்ப நாங்கள் இந்த கொழும்பு நகரத்தில் இருக்கிற வெப்ப நிலையினுடைய தன்மையை குறைக்கிறதுக்கான சில சில நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. முதல் முயற்சியாக இந்த ஜோர்ஜ் ஆடி சில்வா மாவட்ட ரோடு இருக்கு தானே,
கொழும்பு 13 கொட்டாஞ்சேனை, அங்க நான் பார்த்தேன், அழகா இருந்துச்சு.
பார்த்துருங்க.
பாக்ஸ் மாடல்ல அப்படியே அந்த செடியை வைக்கிறதுக்குரிய இது வந்து என்னன்னு சொல்லுவாங்க அதை,
அது இது வந்து
அந்த நாங்க பூச்செடியெல்லாம் வைப்போம், பூச்சாடி, அதே மாதிரி பாக்ஸ் மாடல் பாருங்களேன்.
பூச்சாடியா? அதான் பாருங்களேன், பூச்சாடியா மறந்துட்டீங்க.
பூச்சாடியை கோபத்துல குறுக்க இருந்த கம்பியை மறந்த மாதிரி பேசுறதுல அந்த பூச்சாடியை மறந்துட்டேன் பாருங்களேன். அப்ப அந்த அழகா எல்லாம் வச்சு அழகா இருக்குனவா, நல்ல ஸ்டைலா இருக்கு. இப்ப அதே மாதிரி தான் எல்லா இடங்களிலும் வைக்க போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வித அந்த ஸ்ட்ராங் கல் வந்து அது வெப்பத்தை உண்டு பண்ணுமாமே.
ஓ
அது மாதிரி அந்த தாவரங்களை இடுற போது, செடிகளை வைக்கிற போது அந்த கற்களும் பக்கத்துல இருந்தா தாவரங்களுக்கும் பக்க விளைவு வரும் என்று சொல்லியிருக்கிறாங்க.
பக்க விளை, அதாவது தாவரங்களால சரியா வளர இயலாது, பாதிப்பு ஏற்படும்.
ஓ, எனவே அதை இப்பெல்லாம் அகற்ற போறாங்க, தேவையில்லாத ஆணியெல்லாம் புடுங்க போறாங்க.
ஓ, இப்ப நீங்க
இந்த மாதிரி
அதாவது நீங்க இந்த ஸ்டோன்னு சொன்னது இந்த இன்டர்லாக்கிங் ஸ்டோன்னு சொல்லி சொல்லுவாங்க.
இன்டர்லாக்கிங் ஸ்ட்ராங்.
இன்டர்லாக்கிங் ஸ்டோன்ஸ் வந்து நீங்க பார்த்துருப்பீங்க, ரோடு ஓரங்கள்ல வந்து அழகா அந்த கற்கள்லாம் அழகா வெட்டி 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 ரோஸ் கலர் மட்டுமே இல்லை, ஒரு கலர்ல இருக்கு தனியாக, அது மஞ்சள் கலர்ல இருக்கும், ஒரு கலர்ல இருக்கும்.
ஓ, அந்த கொஞ்சம் ரோஸ் கலர்ல இருக்கு, நிறைய கலர்ல இருக்கு, பார்த்துருக்கீங்க. ம்
அது அந்த அந்த ஸ்டோன் வந்து இன்டர்லாக்கிங் ஸ்டோன் என்று சொல்லப்படுற ஸ்டோன் வந்து அந்த செங்கல் மாதிரி அந்த வெட்டு, அந்த வெட்டுல பதிச்சிருப்பாங்களே டைல்ஸ் பதிக்கிற மாதிரி ரோட்டோரத்தில், அதுதான் அது.
ம் கல்வெட்டு.
அந்த கல்லை பதிக்கிறதால என்ன பிரயோசனம் இருக்கு?
ம்
வெப்பநிலையை ஒரு வகையிலையும் கட்டுப்படுத்த முடியாது. ஆகவே அந்த கற்களை முடிந்த வரைக்கும் குறைத்து அதற்கு பதிலாக செடிகளை நட்டு புல் தரைகளை உருவாக்கி இந்த மாதிரி வெப்பநிலையை குறைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று சுட்டிக்காட்டப்பட்டது.
ம் ம்.
அதுக்கு பிறகுதான் இப்படி ஒரு வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஜோர்ஜாடி சில்வா மாவட்டத்தில் செய்து பார்த்துருக்காங்க, சக்சஸ் ஆகுதாண்டு. Okay, success. இதை இனி நாங்கள் நாட்டின் கொழும்பு நகரம் உள்ளிட்ட பல இடங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற திட்டத்தை இப்போது வகுத்திருக்காங்க.